மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணி வந்து வீராக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்கலான்னு வக்கீலோட அதிரடியாக நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் மாலையும் கழுத்துமா வீராவும் மாறனும் ஜோடியாக வந்து கண்மணிக்கு செமையாக பல்பு கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். இனிமேல் தான் வீராவோட அதிரடி ஆட்டம் ஆரம்பம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்கா, இதுக்கப்புறம் இப்படி இருந்தால் சரியாக வராது, அக்கா வாழ்க்கையும் காப்பாற்றணும், அதே சமயத்தில் அந்த குடும்பத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் வேக வேகமாக ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு பேக் எடுத்து கையில் வர்றப்ப வந்து, அம்மா என்னம்மா அக்கா வந்து பேக் எடுத்துகிட்டு க ஊரை விட்டு கிளம்பிடுவாளோ அப்படின்னா, இருக்காது, ஒரு வேளை மனசு மாறி இருந்தால் என்னம்மா பண்ணுறது, அது கூட வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு பிருந்தா சொன்னோன்னே, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது, உன் அக்கா வந்து லேசுப்பட்டவ கிடையாது, ஒரு தடவை கோவப்பட்டு முடிவு எடுத்துட்டானா அவள் மாறவே மாட்டா அப்படின்னோடனே, இருமா என்ன பண்ணுறேன்னு தெரிலன்னு பார்ப்போம் அப்படிங்கிறப்ப பேக் எடுத்துகிட்டு இங்கே வராங்க. வந்தோன்னா அண்ணன் ஃபோட்டோ பாண்டியன் முன்னாடி வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கள், உங்களோட ஆதரவு எனக்கு எப்பவும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பிருந்தாவும் சரி முத்துலட்சுமி அவங்க அம்மாவும் பின்னாடியே ஓடி வந்து, மாப்பிள்ளை பேக் எடுத்துகிட்டு எங்கேயோ கிளம்புறா பாருங்க, தடுத்து நிப்பாட்டுங்க அப்படிங்கிறப்ப, ஐயோ அடிக்க வர்ற மாதிரி மாறன் நினச்சிட்டு கன்னத்தில் கை வச்சுட்டாங்க. பார்த்தா வந்து பேக் எடுத்து ஆட்டோவில் போட்டுட்டு இந்த பக்கம் ஆட்டோவில் ஏறி உட்காந்துட்டு வா கிளம்பு போகலாம் அப்படின்னு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த பக்கம் எங்கே போகலான்னு சொல்கிற, யாரை, பிருந்தா உன்னை தான் கூப்பிட்றா போல, அவள் மனசு மாறிட்டான்னு நினைக்கிறேன், உங்களை வந்து வீட்டுக்கு கூப்பிட்றாங்க, கிளம்பி போங்க. என்னது அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிறப்ப ஆட்டோவை வேகமாக வந்து முறுக்குறாங்க. மேலே ஏற்றுனாலும் ஏற்றிடுவா, முதல்ல போய் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து கூப்பிட்டா தான் வருவியோ அப்படின்னு, இதோ வந்து உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்து அந்த கம்பியெல்லாம் தாண்டி டக்குன்னு வேகமாக ஜம்ப் பண்ணி உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு வீரா வந்து கிளம்பிடுறாங்க. போயிட்டு இருக்கப்ப வந்து, வீரா நீ வந்து எந்த வீட்டுக்கு போகிற, எங்கே போகிற, எதுவுமே எனக்கு தெரியலையே அப்படின்னு, கொஞ்சம் நேரம் பேசாமல் வரையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம் அப்படின்ட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து என்ன எங்கே அழைச்சிட்டு போயிட்டுருக்கா, அம்மா இன்னும் மாமா உனக்கு புரியல, மாறனை ஏற்றுக்கிட்டு மாமா கூட வந்து அந்த வீட்டுக்கு வாழ்கிறதுக்கு போயிட்டாமா, என்னடா இப்படிலாம் நடக்க வாய்ப்பு இல்லையே, வள்ளி அம்மா தான் அவன் மனசை மாற்றிருக்கான்னு நினைக்கிறேன், எது எப்படியோ நல்லது நடந்தால் சரி என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். மாறன் வந்து ஆட்டோ வீட்டுக்கு தான் போகிறேன்னு சொல்லிட்டேன், போகிற வழியில் அம்மா சமாதி இருக்குது, அங்கே போய் நான் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் நிப்பாட்டு அப்படின்னோடனே ஆட்டோ வந்து கரெக்டாக அங்கே வந்து நிப்பாட்டினோடனே வீரா வந்து கிட்டக்க வராமல் அங்கேயே வந்து நின்றுட்டு இருக்காங்க. இங்கே மாறன் மட்டும் அவங்க அம்மா கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க, இந்த மாதிரி அம்மா நான் வந்து வீராவை வந்து அவள் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவளுக்கு விருப்பம் இல்லாமல், அப்படி இருந்தும் வந்து அவள் வாழ்க்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு விஷயம் பண்ணேன், நீ தான் வந்து எனக்கு பக்கபலமாக இருந்து அவளுக்கு வந்து கூடிய சீக்கிரம் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏற்றுக்க வைக்கணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாப்புல. வாங்கி முடிச்சுட்டு இந்த பக்கம் போகலாமா அப்படின்னோடனே சரின்ட்டு கிளம்புறாங்க. ஆட்டோவில் ஏறி கிளம்புனதுக்கப்புறம் கரெக்டாக வந்து ஒரு மாலை கடையில் வந்து வண்டியை நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே என்ன ஆச்சு அப்படின்னு இங்கெல்லாம் கூப்பிட்ற அப்படின்னோடனே ரெண்டு மாலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாலை வாங்குறாங்க. வாங்கி முடித்தோடனே காசு கொடுன்னு வீராக்கு வந்து மாறன்கிட்ட கேட்டோன்னே, என்கிட்ட காசு இல்லை, அக்கௌண்ட்டில் வச்சுக்க, எதுவாக இருந்தாலும் நான் அப்புறமா தரேன் அப்படின்னோடனே வீரா வந்து காசு கொடுத்து முடிக்கிறாங்க. மாலையை கழுத்தில் மாட்டிக்க அப்படின்னு சொன்னோன்னே வீராவுக்கு வந்து மாறன் க்யூட்டாக மாட்டி விட போக, என்ன என்ன மறுபடியுமா முதல்ல இருந்து உன் கழுத்தில் நீ மாட்டிக்க, என் கழுத்தில் நான் மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாட்டி முடிச்சாச்சு. அப்புறம் என்ன அப்படின்னோடனே வா கிளம்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னோடனே சரின்ட்டு இந்த பக்கம் ஆட்டோ எடுத்துகிட்டு இந்த பக்கம் வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வள்ளி வந்து வீட்டுக்குள்ளே வரலான்ட்டு போகிறாங்க. அந்த பக்கம் வந்து கண்மணி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. யாரை கேட்டு நீங்கள் வந்து வீட்டை விட்டு போகிறீங்க, என்கிட்ட சொல்லிட்டுலாம் போக மாட்டேங்களா அப்படின்னோடனே, யாருமா நீ, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்கிட்ட வந்து நான் ப சொல்லிட்டு போகணுமா அப்படின்னோடனே, என்ன ஆமாம் இந்த வீட்டோட மருமகன் நான் தெரியுமா, நீ எல்லாம் மருமகன்னா அப்போ நான் யார் இந்த வீட்டுக்கு, ஓ மாமனாரோட தங்கச்சிம்மா அப்படின்னு சொன்னோன்னா, யாரை வேணால் இருந்துட்டு போங்க, கொத்து சாவியெல்லாம் எதுக்கு எடுத்துகிட்டு போகிற வேலை வச்சுக்கிறீங்க, என்ன உங்ககிட்ட வந்து நாங்கள் நானும் சரி எல்லோரும் வந்து தொங்கிட்டு இருக்கணுமா, இனிமேல் எங்கே போகிறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிவிட்டு கொத்து சாவியை கொடுத்துட்டு போங்க அப்படின்னோடனே, உன்கிட்ட கொத்து சாவியை கொடுக்குற லெவலுக்கு நீ என்னம்மா இந்த வீட்டுக்கு செஞ்சுருக்க, உன்னைய நம்பிலாம் நான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, இந்த மாதிரி என்கிட்ட பேசுகிறது இதுவும் முதலும் கடைசியுமா இருக்கட்டும், என்ன இப்படியெல்லாம் ஒரு புது மாதிரியாக பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டோன்னா கண்மணி கிட்ட வந்து எப்படி நடந்துக்கிறாங்களோ யார் யாரோ அது அதுக்கு உண்டான நேரம் வரும், அப்போ வந்து நான் உனக்கு பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு திமிரா கெத்தாக போகிறாங்களா. அதை பார்த்தோன்னே இவங்க நடவடிக்கையே தெரியலையே, பேச்சில் ஒரு உங்ககிட்டலாம் எனக்கு விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு வள்ளி வந்து செம மாசாக வந்து பேசிட்டு கண்மணி கிட்ட போகிறாங்க. இவங்க இவ்வளோ வந்து திமிரா கெத்தாக பேசுகிறாங்களே, ஏதாவது சந்தேகம் வந்திருக்குமோ அப்படின்னு வந்து கண்மணி வந்து ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. விடு முதல்ல வந்து வீராவை கூடி சீக்கிரம் மாறங்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு வழியை பார்ப்போம் அப்படின்ட்டு ராமச்சந்திரன் கிட்ட வந்து வக்கீல் அழைச்சிட்டு வந்துட்டு அந்த பேப்பரெல்லாம் வந்து சைன் பண்ணி கொடுத்துருங்க, எப்படியும் அவன் வீட்டு வாசல்லே வந்து உட்காந்துருக்கான், வீராவுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னோடனே சீக்கிரமாக முடிஞ்சிரும்ல இந்த பிரச்சனை அப்படிங்கிறப்ப அவர் வந்து சொல்கிறாப்புல, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இது வந்து நல்லபடியாக வந்து நான் பண்ணி கொடுக்க வேண்டியது, ரெண்டு பேரும் சம்மதத்தோட கையெழுத்து போட்டால் உடனே முடிஞ்சிரும், அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் சிக்கல் தான் அப்படின்னு சொல்கிறாப்புல. என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னோடனே, அப்போ ரெண்டு பேர் கையெழுத்து போட்டு முடிச்சாச்சுன்னா நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்கள அப்படின்னா, அது விவாகரத்து வாங்கி கொடுக்க வேண்டியது என்னோட பிரச்சனை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னொரு கல்யாணம் உடனே கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு கண்மணி கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே வந்து கரெக்டாக வந்து வீராவும் மாறனும் ரெண்டு பேரும் ஜோடியாக மாலையும் கழுத்துமா வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து கார்த்தி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அத்தை அத்தை வேகமாக ஓடி போய் வந்து சொல்கிறாங்க, என்ன இவனே இந்த அதிர்ச்சி ஆகிறான்னா இன்னும் அப்பாவு தெரிஞ்சிச்சுன்னா அவங்களாம் வந்து மயக்கம் போட்டே விழுந்துருவாங்களோ, ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமா இப்படி பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி கிட்ட போய் வந்து சொல்கிறாங்க, நீ சொன்னது பளிச்சிரும் போல அப்படின்னோடனே, என்ன அப்படின்னோடனே, இப்போ தானே சொல்லிட்டு வந்த, வீரா வந்து கூடி சீக்கிரம் இந்த வீட்டுக்கு வருவா, அவள் வந்தோடனே விளக்கேற்றுனதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் சரியாகணும், அவங்க வாசலில் வந்து நிற்கிறாங்கன்ட்டு ராகவனும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே வந்து மொத்த குடும்பம் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து மாலையும் கழுத்துமா வந்து நிற்கிறதுனோடனே கண்மணிக்கு வந்து தூக்கி வாரி போடுது, என்ன பதில் பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏமா நீ என்னமோ பேப்பரில் கையெழுத்து வாங்கணும்னு பேசிக்கிட்டு இருக்க, ரெண்டு பேர்கிட்டையும் வேற கல்யாணம் பண்ணணுங்கிற, அவங்க என்னன்னு பார்த்தா மாலையும் கழுத்துமா ஜோடியாக அவங்க சேர்ந்து வாழ வந்த மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ இது சரியாக படலாமா, நீங்கள் உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு அதுக்கப்புறமா என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு.
என்ன மாறன் வந்து இப்படி ரெண்டு பேரும் ஜோடியாக வந்திருக்காங்கன்னு ராமச்சந்திரன் வந்து பதில் பேச முடியாமல் நிற்கிறப்ப வள்ளி வேகமாக ஓடி வந்து ரெண்டு பேரையும் கண்மணியும் ராமச்சந்திரனையும் தள்ளி விட்டுட்டு, அச்சோ வாங்க வாங்க வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு எனக்கு நினச்சி கூட பார்க்கல. வீரா என் செல்லம், நீ வந்து அந்த அப்புறமேட்டுக்கு தான் இந்த வீட்டில் உள்ள திஷ்டி எல்லாமே வந்து பிரச்சனை எல்லாம் கூடி சீக்கிரம் போக போகுது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, என்ன இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்ட்டு. தள்ளுங்க தள்ளுங்க இருமா, வலது கால் வச்சு வரணும், அதுக்கு முன்னாடி நான் ஆரத்தி எடுத்துகிட்டு வர்றேன்ட்டு போயிட்டு வேகமாக போயிட்டு ஆரத்தி எடுத்து சுற்றுறாங்க வீராக்கும் மாறனுக்கும். இந்த வீட்டில் உள்ள திஷ்டி முக்கியமாக வந்து கே மற்றவங்க வந்து பொறாமப்படுற அளவுக்கு நீங்கள் தாம்மா நம்பர் ஒன் ஜோடியாக இனிமேல் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு பொட்டு வச்சு விட்றாங்க வீராக்கும் மாறனுக்கும். நீங்கள் இனிமேல் நினச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து சந்தோஷம் தாங்க முடியாமல் துள்ளி குதிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து கண்மணியும் சரி ராஜேஷ் அம்மாவுக்கும் ஏ பதிலே பேச முடியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து உள்ளே என்ட்ரி ஆகிறப்ப வந்து கண்மணியை பார்த்து வந்து முறைக்கிறாங்க. வீராவும் வந்து செம மாசாக வந்து முறைக்கிறாங்க. என்ன இவ வந்து நம்ம இப்படி பார்க்குறா, இவ இருந்த கோபத்துக்கு நிச்சயமாக வந்து மாறனை ஏற்றுக்கக்கூடிய வாய்ப்பே இல்லைன்னுங்கிற தைரியத்தில் தானே இந்த பேப்பர்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவ ஒரு நிமிஷத்தில் வந்து இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ராஜேஷ் அம்மா வந்து மனசில் நினைக்கிறாங்க, இவ தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு அப்பயே ஆசைப்பட்டாலே, காதலிச்சு வேற வச்சுருந்தா, சும்மா வந்து நாலு நாள் வந்து நடிச்சுட்டு இப்போ வந்து கையோடு வந்து வீட்டுக்கே வந்து மாலையும் கழுத்துமா வந்திருந்தான்னா அப்போ என்ன அர்த்தம்? இவ மனசில் வந்து மாறன் கூட சேர்ந்து வாழணும்னு தான் நினைக்கிறாங்கன்னு கண்மணியும் முடிவு பண்ணுறாங்க. அதோட முடியுது.